இப்போ இந்த கத்திரிக்காய் நான் எங்கே எவ்வளோ கத்திரிக்காய் சாப்பிட்டேன். இப்போ எங்கள் அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா, இங்கே நீங்கள் நான் பல வகையான ஒரு 20-30 வகையான கத்திரிக்காய் மேலேயே இங்கே விளைய வச்சிருக்கேன், எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. எனக்கு நான் எல்லாத்தையுமே கலந்து சாப்பிட்ருவேன். அவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நீல கத்திரிக்காய் எங்கே இங்கே நாட்டு கத்திரிக்காய்னு ஒரு வயலட் கலரில் ஒன்று இருக்கும், அதுதான் கத்திரிக்காய் அவங்கள பொறுத்த வரைக்கும். அது கொடுக்குற சுவையை எந்த கத்திரிக்காயாலும் அவங்களுக்கு திருப்திப்படுத்த முடியாது. அவரைக்காய் நான் 40 வகையான அவரைக்காய் கிட்ட நம்ம எடுத்திருக்கோம். இந்த கோழி அவரை தவிர வேறு எந்த அவரைக்காய் கொடுத்தாலும் வெளியே ஓரமாக வேணும் தான் சொல்லுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ரகம். மண்ணில் இந்த மண்ணோட சேர்ந்து சுவையை கொடுக்குறதுல அந்த மண் சார்ந்த ரகங்கள் தான் எப்பயுமே முதன்மையாக நிற்கும். அது எவ்வளோ வந்து அழகான ரகமாக இருக்கலாம், கவர்ச்சியாக இருக்கலாம், அறுவடை சிறப்பாக கொடுக்கலாம். இந்த பட்டாவரெல்லாம் அவ்வளோ தூரம் காய்க்குது, இந்த விட அதிகமாக காய்க்குது. ஆனால் சுவையெல்லாம் அவங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அப்போ எது அப்படின்னா சுவை தான் அங்கே நிற்கும். அவங்களுக்கு மனசோட சேர்ந்து போகணும். அவங்க சாப்பிடும்போது அது எந்த விதத்தில் அவங்களுக்கு சேருதோ அப்போ தான் அவங்க கையோட வச்சிருக்க முடியும். அப்படி எதுவுமே இல்லைன்னா வந்துக்கிட்டே புதுசு புதுசாக வந்துட்டு மார்க்கெட்டில் வருது இல்லை, எதை வந்தாலும் ஏற்றுக்கிறோம்.
காலங்காலமாக சாப்பிட்டது.
கத்திரிக்காய் இன்றைக்கி ஊதா கலரில் வந்தாலும் பச்சை கலரில் வந்தாலும் ஏற்றுக்கிறோம், நீல கலரில் வந்தாலும் ஏற்றுக்கிறோம். அப்போ அந்த மாதிரி போய்டும். அப்படி கிடையாது. உங்களுக்கு அந்த மண்ணுக்கும் உங்களுக்கும் பிடிச்ச மாதிரியான ரகங்கள் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்க கூட இருந்துட்டு தான் இருக்கும். அதை அழிக்கலாம் முடியாது யாராலையும். ஏன்னா அது நீங்கள் வச்சிருக்கலாம இருக்கலாம், இன்னொருத்தர் வச்சு கண்டிப்பாக வச்சிருப்பார், அவர்கிட்ட இருந்து பரவிட்டு தான் இருக்கும். ஒரு நான் மண்ணில் அதனால அழிஞ்சு போயிடலாம் கிடையாது. இப்போ நானே மொத்தத்தையும் தூக்கி போட்டுனாலும் இன்னும் யாராவது பிடிச்சிருக்கோ அவங்கள வச்சுட்டு தான் இருப்பாங்க. நான் நம்ம ஒரு ஆளும் பிடிச்சி வச்சிருக்க முடியாது. நான் இன்னைக்கு வேலை செய்யலாம், நான் 100 ரூபா 200 ரூபா கையில் வச்சிருக்க சொல்லிட்டு இருக்கலாம். கடைசியில் எனக்கு 10 ரூபா தான் எனக்கு சேரும். ஏன்னா அதுதான் எனக்கான உணவு. எனக்கு இந்த அவரைக்காய் தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் நான் வச்சிருக்கேன் கடைசி வரைக்கும். இந்த இப்போ 40 என்னன்னா மல்டிப்ளை பண்ணி கொடுக்குறதா வேலை. இப்போ ஒரு ஏதோ ஆர்வத்தில் செய்கிறேன், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாருக்கிட்டே வந்துருச்சு, நான் ஏன் செய்யணும் அதை? எனக்கு போனது மட்டும் நான் செய்ய, நான் என் வேலையை பார்த்துப்பேன், அவ்வளோதான். கத்திரிக்காய் இருந்தாலும் சரி, எனக்கு தேவையான கத்திரிக்காய் மட்டும் நான் பண்ணுவேன். 50 வெரைட்டி இருக்கலாம், 60 வெரைட்டி இருக்கலாம். மக்கள் அந்த பகுதிக்கான ரகமாக அந்த பகுதியில் அவங்க யாரும் பண்ணலையா, இப்போ மீட் எடுத்தோம், ஒரு 10 விவசாயிங்க இல்லை யார் மாடி மாடித்தோட வீட்டு கொடுத்துட்டு அவங்க மல்டிப்ளை பண்ணிட்டாங்க, பத்திரமா வச்சிருக்காங்க, அவங்க 100 பேர் கொடுப்பாங்க நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் அந்த ரகத்தை நிறுத்திக்க வேண்டியதான். நம்ம மல்டிப்ளை பண்ண தேவையில்லை. ஒரு மதர் சீடு தாய் விதை மட்டும் எடுத்து வச்சுப்போம். ஏன்னா எப்பயும் என்ன நடக்குன்னு தெரியாது. அப்போ ஒரு மதர் சீட் நம்மகிட்ட எப்பயுமே சோர்ஸ் இருக்கும். அது அவங்ககிட்ட போகும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை மல்டிப்ளை பண்ணி மறுபடியும் சீட்ஸ் கொடுத்துக்கலாம். அந்த வேலையை தான் செய்யறோம். இப்போ எல்லாத்துக்கும் நம்மகிட்ட வந்து ஒரு தாய் விதைன்னு ஒன்று எடுத்து வச்சிருக்கோம். அது எப்பயுமே நம்மகிட்ட இருக்கும். அது இல்லாமல் யாருக்கும் விதை கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்க போகிறவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அதை மறுபடியும் கொடுப்பாங்களான்னு தெரியாது. இப்போ என்கிட்ட ஒரு சோர்ஸ் இருந்துச்சுன்னா நான் எப்படினாலும் சரி அதை மல்டிப்ளை பண்ணி மறுபடியும் 10 பேர் கொடுத்துருவேன். அப்போ அந்த வேலையை எப்பயுமே செஞ்சுட்டே இருப்பேன், அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கான விதையை மட்டும் தூக்கிட்டு போங்க. மற்ற இது நான் விதையை காப்பாற்றுறேன், நான் வந்து இதாக இயற்கையை காப்பாற்றுறேன் அப்படிலாம் பண்ண முடியாது. யாரும் காப்பாற்ற முடியாது. இயற்கை தான் நம்மளை காப்பாது, நம்மளை இயற்கையை காப்பாற்ற முடியாது. அப்போ நம்மளுக்கு தேவையான மட்டும் நம்ம வேலையை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கம்முன்னு போயிட்டே இருக்கும். அதுதான் நம்ம பண்ணலாம். வேறு எதுவும் காப்பாற்றுற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி சும்மா சொல்லிக்கலாம், சும்மா கேப்ஷனுக்காக போடலாம், அவர் விதையை காப்பாற்றுறாரு, இப்போ எழுதுறாங்கல்ல இந்த இத்தனை விதையை காப்பாற்றிட்டாரு அத்தனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா உங்களுக்கு ஆர்டிக்கலுக்கு ஏதாவது கண்டென்ட் வேணுன்றதுக்காக எழுதுறது அதெல்லாம் வந்து பெருசு கிடையாது.
இது எத்தனை வருஷத்துக்கு அவர் காப்பாத்துவாருன்றதும் ஒண்ணு இருக்குல்ல.
எனக்கான எத்தனை வருஷத்துக்கு காப்பாற்றுவார், நான் இருக்கிறது எதையுமே யாராலையும் காப்பாற்ற முடியாது.
இருந்துச்சு. அவர்கிட்ட இல்ல, இது பல்வேறு